மேனு செல்லம், மேனகா, மேனு செல்லம், இங்க சோஃபால படுத்திருக்கியா? அடிக்கிற வெயில்ல எங்கேயுமே அலையாம அளவோல சோஃபால படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காளே. மேனு செல்லம், அடியே மேனு செல்லம், எந்திரிமா, அக்கா வந்திருக்கே. செல்லம் எந்திரிங்க, நமக்காக மட்டன் பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு. என்னது மட்டன் பிரியாணியா? என்னாச்சு என் மேனு செல்லத்துக்கு? அடுப்புக்குள்ள இருந்து வெந்து வேகாததுமா வந்த மாதிரில இருக்கா? மேனு செல்லம், என்னாச்சு உனக்கு? என்னன்னு சொல்லு. முகத்தில் என்னடி காயம்? இது எங்க மைனி செய்த மாயம். என்னது, Chinnaponnu செஞ்ச மாயமா இது? ஆமாக்கா, இதெல்லாம் எங்க மைனியோட வேலைதான். அடி பாவி Chinnaponnu, மேனுவை இப்படி கண்ணு முழியெல்லாம் வீங்குற அளவுக்குலாம் அடிச்சு வச்சிருக்கா. இதெல்லாம் மைனி சம்மந்தி பாடு. இன்னைக்கு மண்டைய உடைப்பாவோ, மூக்க உடைப்பாவோ, கை கால உடைப்பாவோ, நாளைக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிடுவோம். நமக்கு என்ன? இந்த மேனகாவுக்கு மூஞ்ச உடைச்சு படுக்கலாம் வச்சிருக்கு. இந்த மட்டன் பிரியாணி வாசம் வேற என்ன வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. நாம ஒத்தையில போனா சரியா வராது, இவளையும் சேர்த்து கூட்டிட்டு போய் தான் ஆகணும். அங்க போகும்போது யார்கிட்டயாவது மாட்டினோம்னா இவளை மட்டும் அவகிட்ட தள்ளி விட்டுக்கிட்டு நம்ம ஒரே ஓட்டமா ஓடி வீட்டுக்கு போயிடலாம். மேனுமா, கவலைப்படாத செல்லம், எந்திரிச்சு உட்காரு. எக்கா, அத சொன்னோம்ல, எங்க மைனிகாரி என்ன வாரியலால அடி அடி அடிச்சு துவைச்சிட்டா ஒண்ணு. எனக்கு கை காலெல்லாம் வலிக்குக்கா. இங்க பாரு மேனு, அதெல்லாம் வீரிக்கு சகஜம். என்னக்கா சொல்லுதிய? வீரியா? அம்மா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்கப்பட்ட நீ வீராதி வீரி, சூராதி சூரி. ஏக்கா, நீங்க என்ன பாராட்டுவீங்களா? இல்லனா இப்படி அடி வாங்கி மூஞ்சி உடைஞ்சு போய் கிடக்க என்ன பார்த்து கிண்டல் பண்ணுவீங்களா? என்ன மேனு, இந்த அக்காவை பார்த்து இப்படி சொல்லிட்டா? நான் உன்னோட உடன்பிறவா சகோதரி, நான் எப்படி உன்னை பார்த்து கிண்டல் பண்ணுவேன்? உன்னை பெருமையா தான் சொல்லுவேன். ஏக்கா, அப்படியா? என்ன பார்த்து நீங்க பெருமையாவா சொல்லுவீங்க? ஆமா மேனு, நீ வீராதி வீரி சூராதி சூரி. மேனு, நான் சொன்ன பாத்தியா, நீ வீராதி வீரி சூராதி சூரின்னு. சொன்ன உடனே எவ்வளவு அழகா எந்திரிச்சு உட்கார்ந்துட்டா. சூரினா பரோட்டா சூரியா? மேனு செல்லம், பரோட்டா சூரி இல்ல, பிரியாணி சூரி. அதுவும் மட்டன் பிரியாணி சூரி. உங்க வீட்ல நடந்த விஷயம் எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டேன். பாத்தியாலக்கா எங்க மைனிகாரி பண்ணின வேலைய? அதான் கேள்விப்பட்டேன்னு சொல்லுதம்ல மேனு. Chinnaponnu லேசுப்பட்ட ஆளா? சரி, அதெல்லாம் இப்ப இருக்கட்டும், நான் முக்கியமான விஷயத்துக்கு வாரேன். உன் மைனிகாரி வீட்ல பாலை காய்ச்சி இப்ப மத்தியானத்துக்கு மட்டன் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கா. என்னக்கா சொல்லுதிய? என் மைனிகாரி மட்டன் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்காளா? ஆமா மேனு, உன் மைனிகாரி அப்புறம் கூட ரெண்டு கூட்டாளியே உண்டுல, மரகதக்காவும் கமலக்காவும், அவைய மூணு பேரும் சேர்ந்துதான் வீட்டு புறவாசல்ல வச்சு மட்டன் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்காவோ. நான் தெரு வழியே நடந்து வரும்போது ஒரே பிரியாணி வாசம் பத்துக்க. சரி, எங்க இருந்துடா அந்த வாசம் வருதுன்னு பின்னாடியே போய் பார்த்தேன் பத்துக்க.
அங்க உங்க மைனிகாரி அப்புறம் மரகதம் கமலாக்கா எல்லாரும் சேர்ந்து மட்டன் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்காவோ. எனக்கு அந்த பிரியாணியை பார்த்த உடனே உன் ஞாபகம் தான் வந்துச்சு மேனு. உனக்கு தான் பிரியாணினா நல்லா பிடிக்குமே. எங்க மைனிகாரியை விட நீங்க தான் கையா மேல பாசமா இருக்குதியே. ஆமா மேனு, நான் உனக்கு அக்கா இல்ல, அவ உனக்கு மைனிகாரி. அப்ப பாசமும் அதுக்கு தகுந்த மாதிரி தானே இருக்கும். சாரிக்கா, நான் தான் உங்களை இவ்வளவு நாளா புரிஞ்சுக்கிடாம இருந்துட்டேன். அன்னைக்கு நடந்த பிரச்சனையில எங்க அம்மா கிட்டயும் என் மைனிகாரி கிட்டயும் உங்களை பத்தி நான் போட்டு கொடுத்துட்டேன். அதனால தானே எங்க மைனிகாரி உங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சாவோ. அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டுதான்க்கா, மன்னிச்சிருக்கக்கா. இங்க பாரு மேனு, நான் உனக்கு அக்கா, நீ எனக்கு தங்கச்சி. நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதையெல்லாம் மனசுல போட்டுக்கிட்டு இருந்தா குடும்பம் குடும்பமா இருக்குமா? பிரச்சனையை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உன்கிட்ட பழகிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் நம்ம சகோதரி பாசம் எல்லாம் மண்ணா போயிரும்ல. ச்சே, பிரியாணியை வாசியில திங்கிறதுக்காக இவகிட்ட என்னத்தெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு. சொல்லுவோம், மட்டன் பிரியாணி ஆச்சே, எந்த கதை வேணாலும் சொல்லலாம். இங்க பாரு மேனு, அவங்க மூணு பேரும் கூட்டணி போட்டிருக்காவல்ல, அதே மாதிரி நாம ரெண்டு பேரும் எப்பவும் ஒத்துமையா இருக்கணும், சரியா? ஆ சரிக்கா, இனி நான் உங்களை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டேன்க்கா. இப்படிதான் இருக்கணும் என் தங்கச்சி. சரி சரி, நாம இங்கே உட்கார்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தோம்னா அங்க பிரியாணி எல்லாத்தையும் காலி பண்ணி பிரியாணி அண்டாவையே கழுவி கமத்திடுவாவோ. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான், நமக்கு பிரியாணி தானே முக்கியம். <laughs> மேனு, நீ இப்பதான் ஏன் வழிக்கு வந்திருக்க, வா சீக்கிரமா கிளம்புவோம், போய் மட்டன் பிரியாணியை ஒரு புடி புடிச்சிருவோம். ஆ சரிக்கா, மட்டன் பிரியாணி தின்னா அந்த கை கால் வலி எல்லாம் சரியாயிரும்ல? ஆமா மேனு, எல்லாம் சரியாயிரும். அதனால தானே உன்னை கூப்பிட வந்திருக்கேன், வா போவோம். ஏக்கா, நீங்க சொன்ன மாதிரி மூணு பேர் உட்கார்ந்து நல்லா பாடு பேசிக்கிட்டு இருக்காவல்ல. மேனு, அவங்க மூணு பேர் சேர்ந்து உட்கார்ந்து பாடு பேசினா நமக்கு என்ன? இப்ப நம்ம ரெண்டு பேர் தான் சேர்ந்துட்டோம்ல. நாம வந்த வேலையை மட்டும் பாப்போம் மேனு, நமக்கு அதுதான் முக்கியம். பிரியாணி பாத்திரத்துக்கு மேல அழகா தம் போட்டு வச்சிருக்காவ பாரு. நமக்கு இன்னைக்கு மட்டன் தம் பிரியாணி. அந்த கண்கொள்ளா காட்சியை முதல்ல பாரு. அட ஆமாக்கா, மட்டன் தம் பிரியாணி இங்க வரைக்கும் வாசம் வருதே. பாத்தியா, நான் சொன்னது கரெக்ட் தானே? ஆமாக்கா, என்ன காண வாசம் வருது. இந்த வாசத்துக்கே இப்பமே சாப்பிடணும் போலலாம் இருக்கு. அதுக்கு தானே வந்திருக்கோம். இக்க நாம எப்படிக்கா இந்த பிரியாணியை எடுத்து சாப்பிட? இவங்க மூணு பேர் தான் இங்கேயே உட்கார்ந்திருக்காவள. அவங்க பாட்டுக்கு உட்கார்ந்து எவ்வளவு நேரம் வேணாலும் பாடு பேசிக்கிட்டே இருக்கட்டும், அது நமக்கு நல்லதுதான். என்னக்கா சொல்லுவிய, ஒண்ணுமே புரிய மாட்டேக்க. இங்க பாரு மேனு, அவங்க பாட்டுக்கு பாடு பேசிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு பிரியாணி அண்டாவை தூக்கிட்டு ஓடியே போயிருவோம். சூப்பர் ஐடியாக்கா. என்ன என் ஐடியா எப்பவுமே சூப்பரா தான் இருக்கும். இப்போ தூக்கிடுவோமா? தூக்கிடுவோம்.
ஏக்கா பிரியாணி ரெடியா இருக்கும்ல?
ஆமா, அப்பவுமே தம்மெல்லாம் போட்டு வச்சிருக்கோம் பத்தியா, பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிருக்கும். அப்ப நம்ம எடுத்துட்டு போவோமா? கமலாக்கா எந்திரிச்சுல நிக்காவோ, இப்ப வீட்டுக்குள்ள போயிருவோம்னு நினைக்கேன். போன உடனே நம்ம பிரியாணி பாத்திரத்தை தூக்கிட்டு ஓடிடுவோம். என்ன அது இல்ல மேனு, கமலாக்கா பிரியாணி பாத்திரத்தை தூக்குறதுதான் ரெடியாயி நிக்காவோ. என்னக்கா சொல்லுதிய மேனு? நம்மள அவங்க மூணு பேரும் பாத்திர போறாவோ, பார்த்தா ஒண்ணு வச்சுக்க அவ்வளவுதான்.
ஏக்கா நம்ம ரெண்டு பேரும் பிரியாணி பாத்திரத்தை தூக்கிட்டு போவோம்.
ஆ சரி Chinnaponnu. மீனு, அவங்க எல்லாரும் வராவோ, நம்மள பாத்துற போறாவோ. நம்ம அப்படியே குனிஞ்சு அவங்களுக்கு தெரியாத மாதிரி உட்கார்ந்துக்கிடுவோம். ஆ சரிக்கா, இன்னொரு நேரம் எங்க மைனி கிட்ட என்னால அடியும் மிதியும் வாங்க முடியாதும்மா. ஓஹோ, கீதா அப்பமே இந்த பக்கம் எட்டி பார்க்கும்போதே நினைச்சேன், இந்த வீணா போன மேனகாவையும் இழுத்துட்டு வந்திருக்காளோ. வாசியில பிரியாணி வேணும்னா எங்க இருந்தாலும் பறந்து வந்துருவாள்ல. உனக்கு பிரியாணி ஆட்டி வேணும், பிரியாணி இன்னைக்கு இருக்கு பாரு.
ஏக்கா வெயிட்டா இருக்குன்னா விடுங்க, நான் ஒத்தையில தூக்கிட்டு போறேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல Chinnaponnu, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே தூக்கிட்டு போவோம். ஏ கமலா நீயும் வா. ஏக்கா நீங்க வீட்டுக்குள்ள போங்க, நான் இப்ப வாரேன். ஆ சரி கமலா, சீக்கிரமா வா. ஐயையோ போகுதே போகுதே பிரியாணி அண்டா வீட்டுக்குள்ளே. என்ன இது, முகத்துல எல்லாம் ஒரே கறி துண்டா கிடக்கு. இந்த கமலாக்கா பிரியாணி பாத்திரத்துக்கு மேல தம் போட்டு வச்சிருப்பா உள்ள கறி துண்டு, அத நம்ம முகத்துல வீசிட்டு போயிட்டாவோ மேனு. என்னக்கா நீங்க உங்க பேச்சு கேட்டு பிரியாணி கிடைக்கும்னு வந்தா இப்படி முகத்துல கறிய பூசிட்டு போயிட்டாவ. போங்கக்கா, உங்களை நம்பி வந்ததுக்கு கடைசியில கை நிறைய அடுப்பு கறி கிடைச்சதுதான் மிச்சம். இங்க பாரு மீனு, உன் கோபத்தை என்கிட்ட காட்டாத, பின்ன வேற யார்கிட்ட காட்ட? நீங்க தானே என்ன கூட்டிட்டு வந்தீங்க. இங்க பாரு மீனு, நான் கூட்டிட்டு வந்தது கல்யாண வீட வேற எந்த வீடும் இல்ல, உங்க மைனிகாரி வீடு. ஆமா, பெரிய மைனிகாரி வீடு. உனக்கு உன் மைனிகாரிக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கலாம், ஆனா இடையில இந்த கமலாக்கா யாரு? என்னக்கா சொல்லுவிய, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இது கூடவா உனக்கு புரியல? உன் மைனிகாரி உன்னை அடிப்பா, அடிச்சு துவைச்சு எடுத்து காய போடுவா, அது வேற விஷயம். ஆனா இந்த கமலாக்காவுக்கு எவ்வளவு திமிரு, உன் மேல இப்படி கறி துண்டை அள்ளி வீசிட்டு போறாவோ. ஆமா பத்தியலக்கா, மைனிகாரிக்கு என் மேல உரிமை இருக்கு, என்ன அடிக்க துவைக்கிறதுக்கு. இந்த கமலாக்காவுக்கு என்ன உரிமை இருக்குன்னு என் மேல இப்படி கறி துண்டா வீசிட்டு போயிருக்காவோ. இப்ப புரியுதுல்ல? உரிமை உள்ள நீ இப்படி வீட்டு புறவாசல்ல கையில கறி துண்டை வச்சுக்கிட்டு நிக்க, கமலாக்கா அங்க வீட்டுக்குள்ள வாசில மட்டன் பிரியாணி திங்கிறதுக்கு ஓடுதாவோ. கமலாக்கா மட்டும் வாசில பிரியாணி திங்கலாம், நான் எங்க அண்ணன் வீட்டுல பிரியாணி திங்க கூடாதா? மீனு, இப்பதான் நீ கரெக்டா பேசியிருக்க. வாங்கக்கா, இன்னைக்கு நாமளா அவங்களான்னு பாத்துருவோம். எப்பாடா, நமக்கு பிரியாணி கிடைக்காதோடு பயந்துகிட்டு இருந்தேன். நல்ல வேளை மீனுக்கு ஸ்க்ரூ கொடுத்து விட்டாச்சு. இனி அவ ஆட்டம் ஆடுவா. இன்னைக்கு மட்டன் பிரியாணி லெக் பீஸோட சாப்பிட போறேன்.
மாப்பிள்ள ரமேஷ், நமக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணி தான் செஞ்சிருக்கு, நல்லா அள்ளி எடுத்து சாப்பிடு. ஆ சரி மச்சான். Mutton biryani, chicken sixty five, அப்புறம் சிக்கன் கிரேவி, பழம், முட்டை, ஏ அப்ப எத்தனை ஐட்டம் வரிசையா இலையில அடுக்கி வச்சிருக்கு. மச்சான், என் கல்யாண விருந்து கூட இந்த மாதிரி தடபுடலா இல்லையே. மாப்பிள்ள அது வேறு இது வேறு.
ஆமா ஆமா, அது வேற இது வேறதான். இன்னைக்கு மட்டன் பிரியாணிய ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான்.
என்னங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க? நல்லா எடுத்து சாப்பிடுங்க.
என்ன Chinnaponnu, எங்களுக்கு மட்டும் சாப்பாடு வச்சிருக்கா, நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க.
இல்ல தம்பி, நீங்க ரெண்டு பேரும் முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா நாங்க மூணு பேரும் சாப்பிட்டுக்கிட்டோம்.
ஏக்கா, எங்க ரெண்டு பேருக்கும் மட்டன் பிரியாணினா உசுறு. அப்புறம் உங்களுக்கு பிரியாணி கிடைக்காது, வெறும் பாத்திரம் மட்டும் தான் இருக்கும். பரவாயில்லையா?
கவலைப்படாதீங்க தம்பி, நீங்க இப்படி எல்லாம் சொல்லுவீங்கன்னு ஏற்கனவே Chinnaponnu க்கு தெரியும்ல, அதனால தான் எங்க மூணு பேருக்கும் தனியா பிரியாணி எடுத்து வச்சிருக்கோம்.
பரவாயில்லையா, உஷாரா தான் இருக்கீங்க.
ஆமாண்ணே, உசாரா இருக்காண்டமா. அப்புறம் பிரியாணிக்கு பதிலா வெறும் இலையவா திங்க முடியும்?
அதுவும் சரிதான் தங்கச்சி.
சரி தம்பி, பிரியாணியை சூடா சாப்பிடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆ சரிக்கா. ம், சூப்பர் பிரியாணி, அட்டகாசம். மட்டன் பிரியாணி எவ்வளவு ருசியா இருக்கு, அடிப்பொலி.
யாத்தாடி, இலையில எத்தனை ஐட்டம் இருக்கு. மட்டன் பிரியாணி, சிக்கனு, அப்புறம் முட்டை, பழம். ஐயோ, பார்க்கும் போதே நாக்கு ஊறுதே. கீதாக்கா, இலைய கொஞ்சம் பாருங்க, அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. ஏ மீனு, இலைய பார்க்காத, இலையில போட்டிருக்க மட்டன் பிரியாணியை திங்கிற ஆளை பாரு. இவரா? என்ன என்ன நடக்குதுங்க?
மேனகா, உன்னை இங்க யாரு வர சொன்னது?
எவ்வளவு திமிரு இவளுக்கு! அடி வாங்கினதெல்லாம் பத்தலையோ, திரும்பவும் வாங்க வந்திருக்காளோ?
யோ மனுஷா, உனக்கெல்லாம் அறிவு இல்லையா?
இங்க பாரு மேனகா, பேச்ச கொஞ்சம் அளந்து பேசு. யார்கிட்ட பேசுனேன்னு தெரிஞ்சுட்டு பேசு பாத்துக்க.
இங்க பாருனே, யாருகிட்ட பேசுனேனே தெரிஞ்சுதான் பேசுனேன். நல்ல முட்டை கண்ணை போட்டு உருட்டிட்டு கிடக்காம்ல.
மரியாதையா பேசு பாத்துக்க.
இவனுக்கெல்லாம் நான் என்னத்துக்கு மரியாதை கொடுக்கணும்? எனக்கு உரிமை இல்லாத வீட்ல அழகா நல்ல இலைய போட்டு நடு வீட்ல உட்கார்ந்து சோத்த தின்னுகிட்டு இருக்காம்ல.
மேனகா, இது வெறும் சோறு இல்ல, மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி அம்ல, மட்டன் பிரியாணி வாயிலே குத்து நினைச்சுக்க, வயித்துக்குள்ள போன சோறு எல்லாம் வாய் வழியா வெளியே வந்துரும் பாத்துக்க.
மேனகா, உன்னை இங்க யாரு வர சொன்னது? முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
திமிரு பிடிச்சவன் அடங்க மாட்டான்ல. கூட வந்திருக்கிறது யாருக்கா? அப்புறம் எப்படிதான் இவ அடங்குவா? அளவோல பிரியாணி இருக்க, ஐயோ திங்கணும் போல ஆசையாவும் இருக்கு. இவ வேற சண்டையில போடுதா.
கிளம்புன்னு சொன்னேன்.
ஆமா, நான் இங்க இருந்து கிளம்பணும். ஆனா இவர் மட்டும் நல்ல நடு வீட்ல உட்கார்ந்துகிட்டு பிரியாணி திம்பாராக்கும்.
இந்த பாரு மேனகா, எனக்கு கோபம் வருது, பேசாம போயிரு. இல்லைன்னா ஏதாவது சொல்லி ஏசிட போற பாத்துக்க.
என்னனே மைனி கூட சேர்ந்துகிட்டு நல்லதா என்ன ஏசிட்டு இருக்கா?
பாரு, நான் இன்னும் உன்னை ஏசவே ஆரம்பிக்கல. சும்மா உன் இஷ்டத்துக்கு எதையாவது சொல்லிட்டு கிடக்காத.
மாறிட்டனே, நீ நல்லா மாறிட்ட. கல்யாணத்துக்கு முன்னாடி தங்கச்சி தங்கச்சின்னு எவ்வளவு என் மேல பாசமா இருந்தா. பாசமலர்ல வரப்பட்ட அண்ணன் தங்கச்சி மாதிரி நாம ரெண்டு பேரும் அப்படி இப்படின்னு என்கிட்ட என்னமெல்லாம் சொன்ன. இப்ப என்னடான்னா வீட்டுக்கு வந்திருக்கப்பட்ட தங்கச்சியே வெளியே போன்னு சொல்லுத. எல்லாம் மைனிகாரி வந்த உடனே அவ பேச்சு கேட்டுக்கிட்டு தானே என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுத.
ஆமா, நீ ரொம்ப நல்லவ. உங்க அண்ணன் ஏன் பேச்ச கேட்டு உன்னை ஏசிட்டு கிடக்காரு.
Chinnaponnu, நீ பேசாம இரு, நான் பேசிட்டு இருக்கோம்ல.
பின்ன என்னங்க, நீங்க தானே அவளை வெளியே போன்னு சொன்னீங்க. என்னமோ நான் சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா.
அவதான் புத்தி கிட்ட போய் புரியாம பேசிக்கிட்டு இருக்கா, நீயும் அதுக்கு கூட கூட பேசிக்கிட்டு இருப்பியா?
யாருக்கு புரியல, யாருக்குனே புத்தி கெட்டு போயிட்டு.
இங்க பாரு மேனகா, சும்மா தேவையில்லாம அங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காத. உன்னை அப்பதே வீட்டுக்கு போன்னு சொல்லியாச்சு. இப்ப திரும்பவும் நீங்க வந்து நிக்க பத்தியா? ஏதாவது பிரச்சனையை இழுத்து விடலாம்னு தானே வந்து நிக்கா.
ஆமாண்ணே, உனக்கு ஏசதுக்கு நான் மட்டும் தானே கிடைச்சேன், அதனால நான் மட்டும் தான் அங்க பிரச்சனை பண்ண வந்திருக்கேன். மீதி நீங்க எல்லாருமே நல்லவங்க தானே.
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, முதல்ல வீட்டுக்கு கிளம்புன்னு சொன்னேன்.
தங்கச்சி மாப்பிள்ளைய நடு வீட்டுல உட்கார வச்சு நல்லா சாப்பாடு போடுத, ஆனா தங்கச்சிய மட்டும் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுத. இதுல என்னன்னே நியாயம் இருக்கு?
ச்சே, ஒரு வாரமா நம்மளே சோறு பொங்கி திங்கம, இன்னைக்கு கொஞ்சம் வாய்க்கு ருசியா சாப்பிடலாமேன்னு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். ஆனா இதுலயும் இவன் மண்ணள்ளி போட்டுருவா போலுக்க. இவளுக்கு நாம இங்க வர்றது தெரியக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டுல வீட்டு வாசலோடையும் வரல, வீட்டு புறவாசலோடையும் வராம பக்கத்து வீட்டு புறவாசலோட எட்டி குதிச்சு சாடில அங்க வந்தேன். ஆனா அதையும் கண்டுபிடிச்சு நேரங்க வந்து நிக்கல. ஆசைப்பட்டு வந்தேன் மட்டன் பிரியாணின்னு. இன்னைக்கு அதுக்கும் ஆப்பு வச்சிருவா போலுக்க. மட்டன் பிரியாணி வேற என்ன சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டதுனால வீட்டுல சோறு கூட பொங்காம வந்துட்டேன். இன்னைக்கு பட்னி தான் கிடக்கணும் போலுக்க. எங்க சுத்தினாலும் இவ தொல்லை என்னால தாங்க முடியலையே. கடவுளே, நிம்மதியா ஒரு வேளை சோத்த திங்கிறதுக்கு என்னால முடியுதா?
என்ன ஓய் கண்ண கண்ண உருட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கீரு? இங்க நான் இல்லாம நீங்க எப்படி இங்க வந்தீரு?
மேனுமா, அது அது வந்து
எனக்கு இந்த வீட்ல உரிமை இல்ல, வெளியே போன்னு எங்க அண்ணன் சொல்லுதான். ஆனா எனக்கு மாப்பிள்ளைய வந்த உமருக்கு மட்டும் இந்த வீட்ல என்ன உரிமை இருக்கு? முதல்ல எந்திரிச்சு வெளியே போவோம். ஏய் அப்பா, ஒரு மனுஷனை நிம்மதியா ஒரு வாய் சோத்த திங்க விடுதாளா? என்ன வறுத்து வாராமா. இந்த கீதாவும் கிடக்க மாட்டா. ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துகிட்டுல வந்து நிக்காவோ.
பாரு மேனகா, இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப சொன்ன பாரு, அதுதான் தப்பு.
என்னனே நான் சொன்னது மட்டும் தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஆமா, நீ சொல்றதெல்லாம் தப்புதான் ரமேஷ். இப்போ மாப்பிள்ளை முறையில இங்க என் வீட்டுக்கு வரல. உனக்கு கல்யாணம் பண்ணதுனாலதான் அவன் எனக்கு மாப்பிள்ளை முறை. அதுக்கு முன்னாடியே அவன் எனக்கு ஃப்ரெண்டு, தெரிஞ்சுக்க. இப்ப அவன் என் ஃப்ரெண்டுங்கிற முறையில தான் அவன் என் வீட்டுக்கு வந்திருக்கான் சாப்பிடறதுக்கு. அப்படித்தானே ரமேஷ்? ஆமா ஆமா மாணிக்கம், நீ சொன்ன எல்லாமே சரிதான். ஆமா மேனு, நான் இப்ப என் மச்சான் வீட்டுக்கு வரல, என் ஃப்ரெண்டு வீட்டுக்காக வந்திருக்கேன்.
பேச பேச பாரு, வாயிலே குத்தி விடும் பாத்துக்க.
மேனகா, என் ஃப்ரெண்ட தேவையில்லாத வார்த்தையெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காத, பேசாம வீட்டுக்கு போ.
பாத்தீங்களா கீதாக்கா, எங்க அண்ணனுக்கு என் மேல பாசமே இல்ல. சரி, வீடு தேடி வந்திருக்காளே, இவள ஒரு ஓரமா உட்கார வச்சு ஒரு இலைய போட்டு பிரியாணி வைப்போன்னு எங்க அண்ணனுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கான்னு பாத்தீங்களாக்கா? ஏக்கா கீதாக்கா, நான் சொல்றது கேட்டுட்டே இல்லையா? ஆமா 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 மேனு, உங்க அண்ணனுக்கு உன் மேல பாசமே இல்ல. நான் இதத்தான் உன்கிட்ட எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு நாள் கூட கேட்கவே மாட்டேன்னல. இப்ப நல்ல நேர்ல பாத்துட்டேல. உங்க அண்ணன் உன் மைனி பேச்சு கேட்டுட்டு தான் இப்படி எல்லாம் உன்னை ஏசிக்கிட்டு கிடக்காரு, பாத்துக்க.
ஐயோ, இவ முழிக்க முழியே சரியில்லையே, என்ன திங்க விடுவாளா இல்லையா?
மட்டன் பிரியாணி வாசம் பிடிச்சி வீட்டுக்கு வந்தா இங்க கண்ணு முன்னாடி ரெண்டு இலையில பிரியாணியை போட்டு வச்சிருக்கு. ஆனா என்னால ஒரு பருக்கைய கூட எடுத்து திங்க முடியலையே. ச்சே, இந்த அளவுக்கு நான் அதிர்ஷ்டம் கெட்டவளால இருக்கேன். இந்த மேனகா முழிக்க முழியும் சரியில்லை. நமக்கு இன்னைக்கு பிரியாணி கிடைச்ச பாடம் இல்ல.
மாப்பிள்ளைய அடிக்கிறதுக்கு கைய வாங்குதா?
யாஹூ!
ஆ, என்ன இலைய நவுட்டுதா?
என் மேனகா என்ன இலைய தூக்கிட்டு எங்க ஓடுதா?
என்ன என் உரிமை, என் பிரியாணி.
என்ன டீ சொல்லுதா?
என்ன இவர் உனக்கு ஃப்ரெண்டுனாலும் இப்ப எனக்கு மாப்பிள்ளை இல்ல, அவருக்கு வச்ச சாப்பாடு எனக்கு தானே வரணும். அதனாலதான் சொன்னேன் என் உரிமை என் பிரியாணின்னு. டாடா பை பை, வரட்டா? அடி பாவி, எந்த ஒரு பிளானையும் சொல்லாம கொள்ளாம இப்படி இலையோட பிரியாணியை தூக்கிட்டு ஓடுதால. மேனகா, ஏ மேனுமா, நில்லு, நானும் வாரேன்.
மாணிக்கம், என் நிலைமைய பாத்தியா? கை கட்டுனது வாய் கட்டாம போயிட்ட. உன் தங்கச்சி இலையோட எனக்கு வச்ச பிரியாணியையும் தூக்கிட்டு போயிட்டாள. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்குதான் வாய்க்கு ருசியா நாக்குக்கு நறுக்குன்னு மட்டன் பிரியாணி திங்கலாம்னு நினைச்சேன். ஆனா உன் தங்கச்சி இப்படி இலையோட நவுட்டிட்டு போயிட்டாள.
என்ன அழாதீங்கண்ணே.
எப்படி தங்கச்சி நான் அழாம இருக்க முடியும்? என் ஃப்ரெண்டு காலையிலேயே போன் பண்ணி எங்க வீட்டுக்கு சாப்பிடவான்னு சொன்ன உடனே என்னென்னலாம் கனவு கண்டு வச்சிருந்தேன்னு தெரியுமா? ஆனா இப்ப என் கனவெல்லாம் கனவாவே போயிட்ட. அத நினைச்சு நான் அழாம என்ன பண்ண முடியும்? இல்ல இதுக்கு போய் கண்ணீரை வடிச்சு கதறிட்டு கிடக்கா. ஊஹான்னு கைய வாங்கின உடனே என் பொண்டாட்டி என்ன அடிச்சு துவைக்க போறான்னு நினைச்சேன். ஆனா இப்படி இலையோட சாப்பாட்டை தூக்கிட்டு போவான்னு நான் கனவுலயே நினைக்கலையே.
அழாதீங்க தம்பி, நீங்க அழத பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. நான் வேணா வேற பிரியாணி எடுத்துட்டு வரேன்.
ஆமாண்ணே அழாதீங்க, பிரியாணி வேற இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன்.
தங்கச்சி உண்மையிலேயே வேற பிரியாணி இருக்கா?
ஆமாண்ணே இருக்கு, வருத்தப்படாதீங்க, நான் இப்ப எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா, இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
என்னமோ அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படி இப்படின்னு ரோசத்துல உன் சம்மந்திகாரி அண்ணன் கிட்ட சண்டை போடுதான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில என் உரிமை என் பிரியாணி என் மாப்பிள்ளைன்னு சொல்லிவிட்டு இலையோட தூக்கிட்டு போயிட்டாளே. இவெல்லாம் ஒரு மனுஷியா? ஆ வந்த மனுஷன் ஒரு வாய் பிரியாணி கூட அதுல இருந்து எடுத்து திங்கல, அதுக்குள்ள நவுட்டிட்டு போயிட்டாளே.
அவளுக்கு திமிரு இருக்கா, உடம்பு பூரா திமிரு பிடிச்சு திரியா இல்ல.
இப்படி ஒரு மனுஷியை நான் பார்த்ததே இல்லம்மா. ச்சே. சரி சின்ன பொண்ணு, சீக்கிரமா பிரியாணி எடுத்துட்டு வா. அப்புறம் இந்த தம்பி கதறி கதறி அழறதில்ல, இந்த வீட்டுக்குள்ள வெள்ளமே வந்துரும்.
ஆ சரிக்கா.
ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். யாஹூ! மேனு, ஏ மேனு நில்லு. இன்னைக்கு ஒரு புடி. ஏ மேனகா நில்லுன்னு சொல்லுதம்ல. என்னக்கா ஜெயிச்சிட்டு போற எனக்கு வெற்றி திலகம் வைக்க போறீங்களா? ஆமா, நல்லா பேச்சுதாம்மா பேசுவ. உன் வேலை முடிஞ்சு போச்சுல. எதுக்குக்கா இப்ப கோவப்படுதிய? சீக்கிரமா சொல்லுங்க, பிரியாணி சூடு ஆறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். என்ன மேனகா, கொஞ்சமாவது உனக்கு நியாயமா இருக்கா? நான் தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன் பிரியாணி சாப்பிடலாம்னு. இப்ப நீ என்னடானா இலையோட தூக்கிட்டு ஓடுதா? என்ன மட்டும் மறந்துட்ட பத்தியா? ஏக்கா, என் திறமை என் பிரெயின் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இலையோட தூக்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு மூளை இருந்துச்சுன்னா நல்லா யூஸ் பண்ணி பிரியாணியை போய் சாப்பிடுங்க.
பாத்தியா, உன் வேலை முடிஞ்ச உடனே என்ன கலட்டி விடுத பாத்தியா? இலை நிறைய வச்சிருக்கேல, எனக்கு கொஞ்சம் தாயா. எக்கா, இது என் உரிமை, என் பிரியாணின்னு சொன்னோம்ல, உங்க காதுல விழலையா? எக்கா, இது என் மாப்பிள்ளைக்கு போட்ட இலை, இது நான் தான் சாப்பிடணும். இதுல நீங்க எல்லாம் பங்கு கேட்கப்படாதுக்கா. அவர் சாப்பிட்ட இலையில நான் தான்க்கா சாப்பிடணும். உன் மாப்பிள்ளை ஒரு வாய் சோரண்டி கூட தின்றுக்க மாட்டாரே. அவர் திங்கலனாலும் அவருக்காக போட்ட இலை தானே. பாத்தியலக்கா எப்படி என் சாமர்த்தியம்? எங்க அண்ணன் கிட்ட கோவமா பேசின மாதிரி பேசி அவன் மைண்ட திசை திருப்பி இலைய என் பக்கமா திருப்பிட்டு வந்துட்டோம்ல. ஆமாம்மா, நீ சரியான ஆளுதான். ஆனா நான் தானே முட்டாளா இருந்திருக்கேன். உன் வேலையை நீ சாமர்த்தியமா முடிச்சுக்கிட்ட. இப்ப எனக்கெல்லாம் பிரியாணி இல்ல. ஏக்கா, உங்ககிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. சூடு ஆறதுக்கு முன்னாடி பிரியாணியை திங்கணும். நான் போயிட்டு வரேன்னா, பாய் பாய். அடி பாவி, இலையோட தூக்கிட்டு போறாளே. ச்சே, சொன்னாலும் சொல்லாட்டாலும் மேனகா பைத்தியக்காரி இல்ல, அவதான் காரியக்காரி. வந்தா ரெண்டு டயலாக விட்டா இலைய நவுட்டுனா ஓடியே போயிட்டாளே. இப்ப நாளா பிரியாணி வாசத்தையும் புடிச்சு ஒரு வாய் கூட திங்க கழியாம புலம்பிட்டு கிடக்கு. ஐயோ ஐயோ, என் கதையை நான் யாருக்கிட்ட போய் புலம்புவேன்? ச்சே, அவங்க மூணு பேர் மாதிரி நாம ரெண்டு பேர் கூட்டு கூட்டுன்னு சொன்னா இப்ப பிரியாணிய கூட்டிக்கிட்டு ஓடியே போயிட்டாளே. இந்த மேனகாவுக்கு பயந்து எச்சி இலைய கூட வெளியே போட மாட்டாவளே. ச்சே, காலையில எந்திரிச்ச உடனே கண்ணாடியில முழிச்சது பெரும் தப்பு. கல்யாண சமையல் சாதம். ச்சே, இது பால் காய்ச்சி வீட்டு சாப்பாடுல. அப்ப இப்படிதான் பாடணும். பால் காய்ச்சி வீட்டு பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இது எல்லாம் இலையில இருக்கு, இதுவே எனக்கு போதும். என்ன திறமை எனக்குள்ள, என்ன திறமை ஒளிஞ்சு கிடக்கு. ச்சே, இப்படி இலையோட தூக்கிட்டு வந்துட்டனே. என்ன நினைச்சாலே எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. மேனகா, நீதான் டீ அறிவாளி, புத்திசாலி, உன்னை யாராலையும் ஏமாத்தவே முடியாது. எங்க அண்ணன் வீட்டு பிரியாணினா பிரியாணி தான். இவன் யார்கிட்ட உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கா? ஆஹா, பிரியாணி. இம்மா, எதுக்குமா இப்படி கண்ணீரை விட்டு கதறுத? என்னம்மா ஆச்சு உனக்கு? என் செல்ல மவள, இது நான் எந்த வருத்தத்திலையும் கண்ணீரை வடிக்கல. இது ஆனந்த கண்ணீர் டி, ஆனந்த கண்ணீர். எம்மா, என் திறமைய நினைச்சுதானம்மா நீ இப்படி ஆனந்த கண்ணீரை வடிக்க? என் மகன் என்ன கடைசி காலம் வரைக்கும் நல்லபடியா பாத்துக்கிடுவான்னு எவ்வளவு கனவு கண்டுகிட்டு இருந்த தெரியுமா? ஆனா அவன் என்னடானா என் கூட சண்டைய போட்டுக்கிட்டு தனி கொடுத்தன போயிட்டா. ஆனா என் செல்ல மவ, நீதான் டி எனக்கு துணையா இருக்க. அம்மைக்கு பிடிக்குமேனு இப்படி பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேடி. உன்னை நினைச்சா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீதான் டி என்ன கடைசி காலம் வரைக்கும் காப்பாத்துவ. ஏம்மா, இந்த பிரியாணிய நான் ஒண்ணு ரூபா கொடுத்து கடையில வாங்கிட்டு வரல. இதுதாம்மா நடந்துச்சு. அப்போ உன் மாப்பிள்ளைக்கு வச்சிருந்த சாப்பாடே இப்படி கையோட தூக்கிட்டு வந்திருக்க? ஆமாம்மா, பாத்தியம்மா எனக்கு எவ்வளவு திறமைன்னு. அதான பார்த்தேன், தண்ணி தாகமா இருக்கு, எடி மேனகா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்லதுக்குள்ள ஆளை காணலே, எஸ்கேப் ஆயிட்டாளேன்னு நினைச்சேன். உங்க அண்ணனை குத்தம் சொன்னேன், நீ என்ன பாத்துக்கிடுவேன்னு. ஆளை பாரு ஆளை. உனக்கு மட்டும் இப்படி பிரியாணி இலையோட தூக்கிட்டு வந்திருக்கியா? வீட்டுல அம்மான்னு ஒருத்தி இருக்கா, அவளுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும்னு கொஞ்சமாவது உனக்கு நினைப்பு இருக்காடி? போம்மா, வயசான காலத்துல இப்படி கிடந்து சத்தம் போட்டு கிடக்காத. அதான் வீட்ல ஐஸ் பிரியாணி இருக்குல்ல, அத போய் சாப்பிடு. என்ன மக்கா சொல்லுதா, வீட்ல ஐஸ் பிரியாணி இருக்கா? அப்ப நான் தூங்கிக்கிட்டு இருந்த நேரம் எனக்காக நீ செஞ்சு வச்சிருக்கியோ? ஒரு நிமிஷம் என் செல்ல மவளை பத்தி நான் தப்பா நினைச்சிட்டேனே. எங்க மக்கா இருக்கு சொல்லு, நான் போய் எடுத்து சாப்பிடுதேன். எம்மா, ஐஸ் பிரியாணினா பழைய கஞ்சி. என்னடி சொல்லுதா, ஐஸ் பிரியாணினா பழைய கஞ்சா? ஆமாம்மா, காலையிலேயே சொன்னேன்ல பழைய கஞ்சி பானை நிறைய கிடக்குன்னு, போய் எடுத்து குடி. சும்மா இப்படிதான் திங்கத பாத்துக்கிட்டே நிக்காதம்மா, அப்புறம் எனக்கு தான் வயிறு வலிக்கும். வலிக்கட்டும் டி, வயித்தால போகட்டும் உனக்கு. வயித்தால போன போகட்டும், நான்லாம் அதுக்கு அசரவே மாட்டேன். ஒரு மாத்திரையை வாங்கி தின்னா எல்லாம் சரியா போயிரும். போமா போ, வயிறு பசிக்கும்ல, ஐஸ் பிரியாணியை போய் சாப்பிடு. சூடு ஆறதுக்குள்ள இந்த மட்டன் பிரியாணியை நான் சாப்பிடணும். திமிரு பிடிச்சவா, இவளுக்காக என் மருமக கிட்ட சண்டை போட்ட மாதிரி என்ன சொல்லணும்? இந்நேரம் எத்தே வாங்கத்தேன்னு பாசமா வாய் நிறைய கூப்பிட்டு இலை போட்டு எனக்கு பிரியாணியை வச்சு சாப்பிடறதுக்கு தந்திருப்பாள. இவளை நம்பினா கடைசியில நமக்கு பழைய கஞ்சி கூட கிடைக்காது. எனக்கும் என் மருமகளுக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலும் என் மருமவ மருமவ தான். அவர் சாப்பிட்ட இலையிலேயே நானும் சாப்பிடணும். வாவ்.